ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raviyin kitchenல ஹாப்பியாக பிஸ்கெட் வச்சு சாக்கோ சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டிலே செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். 10 ரூபாய்க்கு ஹாப்பியாக பிஸ்கெட் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். சீனி போட்டுக்கலாம். காப்பி பவுடர் போட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிருக்காதுங்க, கம்மியாக ஊற்றிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பால் பாக்கெட்டில் ஊற்றி வச்சுக்கலாம். லப்பர் போட்டு கட்டிக்கலாம். பட்டர் ஷீட்டில் புள்ளி புள்ளியாக கோலம் போடுற மாரி புள்ளி வச்சிடணுங்க. எல்லா இடத்துக்குமே வச்சுக்கலாம். நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அவள் தாங்க ஈஸியாக செஞ்ச Raviyin kitchenல சாக்கோ சிப்ஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.